அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகத்துஹு. இன்றைக்கி வீடியோ நம்ம பார்க்க போகிறது ரமலான் மாதத்தின் சிறப்புகளும் அதை அடைவதற்கான வழிகளும். ஸோ எது எதுக்கு வந்து நம்ம ரம்ஜான் செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்ற கொஷின் இன்றைக்கி கேட்டிருந்தாங்க கமெண்ட்ஸில். அதுக்கான விடையை தான் இப்போ பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வழக்கமாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ அப்போவே உங்களுக்கு வரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம், டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். என்னென்ன ரமலான் மாதம் எதுக்காக வந்துச்சு, அதோட சிறப்புகள் என்ன, அதில் நம்ம என்னெல்லாம் கிடைக்கிது அப்படின்னு பார்ப்போம். அல்லாஹ் இந்த உலகத்தில் அவன் விரும்பியதை படைத்துள்ளான். அவனுடைய படைப்புகளில் அவன் எதை வேண்டுமானாலும் தேர்வு செய்து ஒன்றை விட ஒன்றை அவன் சிறப்பிக்கின்றான். அவனுடைய தூது பணிக்கு மனிதர்களில் இறை தூதர்களை தேர்வு செய்தான். இறை தூதர்களில் சிலரை விட சிலரை அவன் சிறப்பித்துள்ளான். வானவர்களிலும் ஜிப்ரில், மிக்காயில் ஆகிய வானவர்களுக்கு தனி சிறப்பு வழங்கியுள்ளான். பொதுவாக இடங்கள் அனைத்தும் அல்லாவின் படைப்பு என்றாலும் அவற்றில் மக்கா, மதீனா, பைத்துல் முகத்தஸ் ஆகிய இடங்களை அவன் புனிதப்படுத்தியுள்ளான். இந்த மூன்று புனித ஸ்தலங்களில் ஒன்றை விட மற்றதை சிறப்பித்துள்ளான். உமது இறைவன் தான் நாடியதை படைக்கிறான், தேர்வு செய்கிறான். இது அல் குர்ஆன் இருபத்தி எட்டு அறுபத்தி எட்டாவது வசனத்தில் கூறப்பட்டுள்ளது. அல்லாவின் இந்த தனிப்பட்ட விருப்பத்தின் படி மாதங்களில் சிறப்பிற்குரிய மாதமாக அவன் ரமலானை தேர்வு செய்து சிறப்பித்துள்ளான். அதாவது இதுக்குன்னு சொல்லிட்டு எந்த தனிப்பட்ட காரணமும் கிடையாது. அல்லாஹ் சொன்னதை அதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ருமலா ரமலான் மாதம் எத்தகையது என்றால் நேர்வழியை தெளிவுபடுத்தி சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டக்கூடிய குர்ஆன் அம்மாதத்தில் தான் மக்களுக்கு நேர்வழியாக அருளப்பட்டது. எனவே உங்களில் அம்மாதத்தை அடைபவர்கள் அதில் நோன்பு நோற்க வேண்டும். நோயாளியாகவோ பய பயணியாகவோ இருப்பவர்கள் வேறு ஒரு நாளில் விடுபட்ட நோன்புகளை நோற்கட்டும். அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி காட்டியதற்காக அவனை நீங்கள் பெருமைப்படுத்தி நன்றி செலுத்த வேண்டும். இது அல் குர்ஆன் இரண்டு நூற்றி எண்பத்தி ஆறாவது வசனத்தில் சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம ரமலான் மாதத்தின் சிறப்புகளை பற்றி பார்ப்போம். அருள் வாயில்கள் திறக்கப்படும் மாதம். ரமலான் மாதம் வந்துவிட்டால் ஸ்வர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்றன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதை அறிவிப்பவர் அபூ ஹுரைரா அலி. நூல் புகாரி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி எட்டு. ரமலான் மாதம் வந்துவிட்டால் வானத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்றன, நரகத்தின் வாசல்கள் அடைக்கப்படுகின்றன, ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகின்றனர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதை அறிவிப்பவர் அபூ ஹுரைரா அலி. நூல்கள் புகாரி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஒன்பது. ரமலான் மாதம் வந்துவிட்டால் ஸ்வர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்றன, நரகத்தின் வாசல்கள் அடைக்கப்படுகின்றன, ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகின்றன என்ற ஹதீஸ்களில் கூறப்பட்டுள்ளது. இதன் கருத்து என்ன? ரமலான் மாதம் வந்துவிட்டால் அன்றைய தினம் மரணித்தவர் ஸ்வர்க ஸ்வர்க்கவாதியா அல்லது ரமலான் மாதத்தில் ஷைத்தான்களின் எந்த செயல்களும் நடைபெறாதா என்ற சிந்தனைகள் இந்த செய்திகளை பார்த்தால் சிலருக்கு தோன்றலாம். ஆனால் இந்த ஹதீஸ்களின் கருத்து இதுவல்ல. ரமலான் மாதம் வந்துவிட்டால் ஸ்வர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்றன, நரகத்தின் வாசல்கள் அடைக்கப்படுகின்றன என்பதன் கருத்து நாம் நரகிலிருந்து தப்பித்து இலகுவாக சொர்க்கம் செல்வதற்கு வாய்ப்புகளை இறைவன் ரமலான் மாதத்தில் வைத்துள்ளான். மனிதன் தான் செய்யும் பாவங்களால் தான் நரகத்திற்கு செல்கிறான். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலம் நமக்கு இறைவன் கற்றுக் கொடுத்த சிறு வணக்கங்களை இம்மாதத்தில் செய்தால் அவற்றின் மூலம் நம் பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னிக்கின்றான். இந்த சிறு வணக்கங்களுக்கு பன்மடங்கு நன்மைகளையும் ஈடு இணை இல்லாத சுவனத்து பாக்கியங்களையும் அல்லாஹ் வழங்குகிறான். ஆதமுடைய மக்களை வழிகெடுத்து பாவங்களை செய்ய வைத்து அவர்களை நரகவாசிகளாக ஆக்க வேண்டும் என்பதே ஷைத்தான்களின் ஒரே குறிக்கோள். ரமலான் மாதத்தில் அடியார்களின் பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுவதால் ஷைத்தான்களின் இந்த முயற்சி பலனற்று தோல்வியில் முடிகின்றது. இதுவே ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகிறார்கள் என்பதின் விளக்கமாகும். ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஓர் இரவு. ஒரு நாள் வேலை செய்தால் ஒரு மாதம் வேலை செய்த கூலியை யாரும் தரமாட்டார்கள். இவ்வாறு ஒரு முதலாளி தருகிறார் என்றால் அவரை மிகப்பெரிய கொடைவள்ளல் என்று கூறுவோம். அவரிடம் பணிபுரிபவர்கள் அந்த முதலாளிக்கு உச்சக்கட்ட விசுவாசத்தை காட்டுவார்கள். மனிதன் இந்த உலகத்தில் சராசரியாக அறுபது வருடம் வாழ்கிறான். அதாவது எழுநூத்தி இருபது மாதங்கள் வாழ்கின்றான். உலகில் வாழ்நாள் முழுவதும் இறைவனை வணங்கினால் எழுநூத்தி இருபது மாதங்கள் மட்டுமே அவனால் வணங்க முடியும். ஆனால் ரமலானில் லைலத்துல் கத்ர் என்ற ஒரு இரவில் நாம் வணங்கிவிட்டால் ஆயிரம் மாதங்கள் நின்று வணங்கினால் கிடைக்கும் நன்மையை காட்டிலும் கூடுதலான நன்மையை அந்த ஒரு இரவில் நின்று வணங்கி நாம் அடைந்து விடலாம். உதாரணத்திற்கு ஒருவர் ஆயிரம் மாதம் இரண்டு ரக்காத் தொழுவது வந்தால் கிடைக்கும் நன்மையை விட இந்த ஒரு இரவில் இரண்டு ரக்காத் தொழுவதற்கு கூடுதலான நன்மைகள் கிடைக்கும். இத்துடன் இந்த இரவில் மனிதர்களுக்கு நன்மையளிக்கும் பல கட்டளைகளை அல்லாஹ் வானவர்களுக்கு இடுகிறான். அல்லாஹ்வின் இத்தகைய முடிவுகளை இத்தகைய முடிவுகளை செயல்படுத்துவதற்காக வானவர்கள் அந்த இரவில் பூமிக்கு வருகை தருகிறார்கள். மகத்துவமிக்க இரவில் இதை நாம் அருளினோம். மகத்துவமிக்க இரவு என்றால் என்ன என்னவென உமக்கு எப்படி தெரியும்? மகத்துவமிக்க இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. வானவர்களும் ரூவும் அதில் தமது இறைவனின் கட்டளைப்படி ஒவ்வொரு காரியத்துடனும் இறங்குகின்றனர். சலாம். இது வைக வைகறை வரை இருக்கும். அல் குர்ஆன் தொண்ணூற்றி ஏழு ஒன்று டு ஐந்து வசனங்கள் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. லைலத்துல் கதர் எப்போது? லைலத்துல் கதர் எப்போ நம்ம பார்ப்போம்? ஸோ எப்போ வந்து நம்ம லைலத்துல் கதர்னு சொல்கிறோம்? ஆயிரம் மாதங்களை விட சிறந்த லைலத்துல் கதரை ரமலானின் கடைசி பத்து நாட்களில் ஒற்றைப்படையான இரவுகளில் நாம் கேட்க வேண்டும். இரு இருபத்தி ஏழாம் இரவு மட்டுமே லைலத்துல் கதர் என்பது தவறான கருத்தாகும். நபி தோழர்களை லைலத்துல் கதர் இருபத்தி ஏழாம் இரவு என்று கனவு கண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறினார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்கள் கனவை போல் நானும் கனவு கண்டேன். அது கடைசி பத்து நாட்கள் தான் அமைந்துள்ளது. யார் லைலத்துல் கதரை அடைய முயற்சிக்கின்றாரோ அவர் கடைசி பத்தில் தேடட்டும் என்று கூறினார்கள். இதை அறிவிப்பவர் இப்னு உமர் அலி. நூல் புகாரி புகாரி ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி எட்டு. லைலத்துல் கதர் கதரை ரமலானின் கடைசி பத்து நாட்களில் ஒற்றைப்படை இரவுகளில் நீங்கள் தேடுங்கள் என்று நபி அவர்கள் கூறினார்கள். இதை அறிவிப்பவர் ஆயிஷா அலி. நூல் புகாரி ரெண்டாயிரத்தி பதினேழு. மாபெரும் நஷ்டத்திற்குரியவன் யார் என்று பார்ப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரில் ஏறி ஆமீன் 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 என்று கூறினார்கள். அப்போது அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் மிம்பரில் ஏறும்போது ஆமீன் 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 என்று கூறினீர்களே என்று கேட்கப்பட்டது. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாவது, ஜிப்ரீல் அலை அவர்கள் என்னிடம் வந்து, எவர் ரமலான் மாதத்தை அடைந்து அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமல் நரகம் புகுவாரோ அவரை அல்லாஹ் தன் அருளிலிருந்து தூரமாக்கட்டும் என்று கூறி ஆமீன் என்று சொல்லுங்கள் என்றார்கள். நான் ஆமீன் என்றேன். எவருக்கு பெற்றோர் இருவருமே அல்லது ஒருவருமே இருந்து அவர்களுக்கு பணிவிடை செய்யாமல் இறந்து நரகம் செல்வாரோ அவரை அல்லாஹ் தன் அருளிலிருந்து தூரமாக்கட்டும் என்று கூறி ஆமீன் என்று சொல்லுங்கள் என்றார்கள். நான் ஆமீன் என்றேன். எவரிடம் உங்களை பற்றி கூறப்பட்டு உங்கள் மீது சலாவாத் கூறவில்லையோ அவரை அல்லாஹ் தன் அருளிலிருந்து தூரமாக்கட்டும் என்று கூறி ஆமீன் என்று சொல்லுங்கள் என்றார்கள். நான் ஆமீன் என்றேன். இதை அறிவிப்பவர் அபூஹுரைரா ரலி. நூற்கள் இப்னு ஹிப்பான், மாவரித்துல்லம் ஆன், முஸ்னத் அபீஹ்லா, முஸ்னத் பஸ்ஸார், தப்ரானி கபீர். இந்த ஹதீஸ் தரும் எச்சரிக்கையை கருத்தில் கொண்டு நம்மை நாமே இந்த ரமலான் மாதத்தை திருத்திக் கொள்ள வேண்டும். இல்லையேல் அல்லாவின் சாபத்தை எதிர்கொள்ள வேண்டும். இனி ரமலான் மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழியில் நோன்பு நோற்பது பற்றியும் நடைமுறையில் உள்ள பித்அத்துக்களை பார்ப்போம். யார் பொய்யான பேச்சுகளையும் பொய்யான நடவடிக்கைகளையும் விடவில்லையோ அவர் பசித்திருப்பதோ தாகித்திருப்பதோ அல்லாஹ்வுக்கு தேவையில்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது நூல் புகாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் கூறப்பட்டுள்ளது. இதோட நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஏன் வந்து நம்ம ரம்ஜான் வந்து செலிப்ரேட் பண்ணுறோன்றத டவுட் கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் மற்ற ஒரு இன்ஃபர்மேஷனோட பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.